அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைய காலகட்டங்களில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சிலருக்கு கடன் பிரச்சனை, சிலருக்கு தீராத நோய்கள், இல்லைன்னா உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அடுத்து பார்த்திங்கன்னா தீராத கவலைகள், கஷ்டங்கள். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிரி தொல்லை, அதுவும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளால் ஒவ்வொருத்தங்களும் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இது போல் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு மீண்டு வருவதற்கான வழி உடனே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். எப்போதும் போல சொல்கிறது தான். ஒவ்வொரு சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான நாட்களில் செய்யும்போது அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு அபரிமிதமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபாஸ்ட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய சிறப்புகள் வந்து சேர்ந்துருக்குதுங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. ஏற்கனவே இந்த நாளினுடைய சிறப்பு குறித்தும் இந்த நாளில் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சோம், அதுவும் கடன் பிரச்சனை தீர்வதற்காக எத்தனையோ செஞ்சிட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் எட்டே எட்டு மிளகை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக உடனேவே உங்களுக்கு வந்து பலன் கிடைச்சிரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை, அது கூட இந்த தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து இருக்கிறதுனால அவசியம் வந்து அந்த மிளகு பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சரி, இப்போ நாளை நாளினுடைய சிறப்பு தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மே மாதத்தின் இருபதாம் தேதி, வைகாசி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறதே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம காலபைரவரை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதோ இல்லை வீட்டிலேயே காலபைரவரை மனதார நினச்சி வழிபாடு செய்கிறதோ அளப்பரிய பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு தேவதைகளின் வசிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னென்ன சேர்க்கைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பண வசியத்திற்குண்டான ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் அப்படிங்கிறது ஐந்தாவது மாதம். அடுத்தது இந் நாளைய தேதி இருபது. இப்போ சேர்த்து பாருங்கள், ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஆறு ஆறு சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இந்த ஆறுங்கிறது வைகாசி ஆறு அப்படிங்கிறதுல வருது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அப்போ ஆறு ஆறு சேர்க்கை. அடுத்து ஒன்பது ஒன்பது சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது.
அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய நாள். அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பது. அடுத்ததாக உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கைக்குண்டான நம்பரும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் செவ்வாய் பகவானுக்குரிய நாள்னு சொல்லியாச்சா, அப்போ அங்கே ஆட்டோமேட்டிக்காக ஒன்பதுங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஏழுங்கிற எண் இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம்னு எடுத்துக்கும் போது இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் வந்து சேர்ந்துருக்கு. அதனால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான குளியல் முறை பரிகாரம் முதல்ல பார்த்தலாம். அதன் பிறகு பணவரவுக்கு உண்டான பரிகாரம் வந்து பார்த்தலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்ங்கிறத ரெகுலராகவே நான் போட்டுட்ருக்கேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. குறிப்பாக இதை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த குளியல் முறையை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறை வந்து தேவைப்படாது. இப்போ நீங்கள் பிடிச்சு வச்ச இந்த தண்ணீரில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து நீங்கள் பிழிஞ்சு விடுறது சிறப்பு. இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து அதை பிழிஞ்சு விடணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற அந்த எலுமிச்சம்பழத்தையே நீங்கள் சரிபாதியாக வெட்டி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த பக்கெட்டில் வந்துட்டு ஒரு நாலு சொட்டு விடலாம். உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் இந்த போல் நாலு சொட்டு வந்து விடலாம். ஆஃப் லெமனாக நீங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பாதி லெமனையே நீங்கள் எடுத்துகிட்டு கூட இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விடலாம். இப்படி பிழிஞ்சு விட்ட பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறது அல்லது உடம்புக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கும், உங்களுடைய ஆறாவையும் வந்து கிளென்சிங் பண்ணக்கூடிய சக்தி கொண்டது. ஒருவேளை இந்த வீடியோவை நாளைக்கு நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது, இப்போ மாலை நேரம் தான் நிறைய பேர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வீங்க. அப்படி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது போல் எலுமிச்சை குளியல் நீங்கள் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது சிறப்பு. இல்லைன்னா இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. குளிச்சு முடித்த உடனேயுமே நீங்களே வந்து நல்லாவே ரியலைஸ் பண்ணுவீங்க, புதுசாக ஒரு புத்துணர்வு உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். அதாவது இது குளித்ததுனால இல்லை, இதில் இந்த எலுமிச்சை சாறு சேர்த்து குளித்ததுனால உங்களுக்கு ஒரு புதுவிதமான ஃபீலிங் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பாருங்கள். சரி, அடுத்ததாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்கிறது சிறப்பு. நாளைக்கு ரெண்டு சக்தி வாய்ந்த பணவசிய எண்களுக்கான சேர்க்கை இருக்குது இல்லையா, அதாவது ஃபைவ் டூ ஜீரோ அடுத்தது எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கை. அதனால் இந்த ரெண்டு எண்களை பயன்படுத்தி தான் நாம் இப்போது இந்த பணவசிய பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு வந்து அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும். இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது வேற ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு புதுசாக நிறைய கிளைண்ட் வரலாம். பிஸ்னஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து உருவாகலாம். இதுபோல் உங்களுக்கு வரவேண்டிய பணமே, அதாவது தடைப்பட்ட பணமே உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பும் வந்து இதன் மூலமாக கிடைக்கும்.
இதையும் வந்து எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் தான் தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டு ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கோங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளூ கலர் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்தில் எயிட் நைன் செவன் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்த பக்கம் திருப்பி ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் எழுதுனாவே உங்களுக்கு வந்து பணம் வந்து சேரும். இந்த இடத்துல நம்ம ரெண்டையுமே வந்துட்டு எழுதியிருக்கோம். அதுவும் சக்தி வாய்ந்த இந்த ஏலக்காயில் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, தேவைக்கு அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்கிறது, அளவுக்கு அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷனையும் நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பர்ஸில், பீரோவில் எல்லாம் பணம் நிரம்பி இருக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம இந்த குளியல் முறையை எடுத்துக்கிட்டதுனால நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள், இந்த ப மணி பிளாக்கேஜ், அதாவது பண தடைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம விட்டு போயிருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக பண வரவில் இந்த தடைகள் நீங்கி அபரிமிதமான செல்வம் சேர்வதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு வாரம் கழித்து இதனுடைய வாசம் வந்து குறைஞ்சி போயிடும். அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்த போட்டுடலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த எட்டு மிளகை வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தையும் செய்யுங்க. இந்த குளியல் முறையும் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கும், கடன் பிரச்சனையும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.